தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய குடியரசு, விடுதலை பத்திரிகைகளில் வெளிவந்த கட்டுரைகளிலிருந்து எந்தவித சேர்க்கையும் நீக்கமும் செய்யாமல் அப்படியே இந்த வீடியோவில் பயன்படுத்தியுள்ளோம். இஸ்லாமிய கடவுள் கொள்கையை பற்றி தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். இஸ்லாம் மார்க்க கடவுளுக்கு ரூபம் கற்பித்து வணங்குவதில்லை. அதற்கு பெண்டு பிள்ளை வைப்பாட்டி கற்பிப்பதும் இல்லை. அதற்கு பூஜை, நெய்வேத்தியம், உற்சவம், நகை, துணிமணி முதலியவற்றிற்கு கோடிக்கணக்கான பணங்களை செலவு செய்வதில்லை. மகமதிய மதம் தெய்வ வணக்கத்தில் மிக்க கண்டிப்பையும் செலவு சுருக்கத்தையும் உடையதாகும். அதாவது ஒரே கடவுள் என்பதும் அதுவும் நாமம், ரூபம், குணம், குறி முதலியவைகள் அற்றது என்பதும் அதற்கு விரோதமாய் பல கடவுள்களை சொல்லுவதோ அல்லது கடவுளுக்கு ரூபம், பெண்டு, பிள்ளை, வைப்பாட்டிகளை ஏற்படுத்துவதோ, பூசை, உற்சவம் முதலியவைகளில் செலவு செய்வதோ மிக்க தோஷம் என்றும் அப்படி கருதுகின்றவர்களையும் செய்கின்றவர்களையும் தங்கள் எதிரிகள் என்றும் கருதும்படி கற்பிக்கின்றது. இஸ்லாம் சொல்லுகின்ற கடவுள் கொள்கையை பற்றி இப்போ நம்ம சுருக்கமாக பார்ப்போம். உலகில் வாழும் எல்லா மனிதர்களையும் படைத்த இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் தேவைகள் இல்லாதவன். இறைவனுக்கு பெற்றோர் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, மனைவி கிடையாது. இறைவனுக்கு களைப்பு ஏற்படாது. இறைவனுக்கு ஓய்வோ தூக்கமோ தேவையில்லை. இறைவனுக்கு மறதி ஏற்படாது. இறைவன் தவறு செய்ய மாட்டான். இறைவனுக்கு சமமாக யாருமே கிடையாது. இஸ்லாத்தை பற்றி வேற என்னவெல்லாம் தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார்? இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறைவனிடமிருந்து வந்த இறுதி வேதமான திருக்குரானை நீங்க தமிழ்ல படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க.